ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு யூனிக்கா, ஸ்பெஷலா, எக்ஸ்க்ளூசிவா நட்சத்திர பலபலங்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் கேதுவின் ஆளுமையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026 வருடம் பிப்ரவரி மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இருக்க போகுது, என்னதான் ஏன் பண்ண போகுது அப்படின்னா, இது வரைக்கும் அப்படியே ஆல்மோஸ்ட் ஒரு மாதிரி இருந்த ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைய போறார் இந்த பிப்ரவரி மாசம். அதுவே ஒரு பெரிய மூச்சு விட்டுக்கலாம், போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி. பத்தாவதுக்கு ஐந்தாம் இடத்தில் காலபுருஷனோட ஐந்தாம் இடத்தில் நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 1 2 3 4 4 கிரகங்களும் உங்களுடைய இரண்டாம் வீட்டிலும் மூன்றாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள் இந்த பிப்ரவரி மாதம். ஆரம்பிக்கும் போதே புதன் போய் அப்படி பாய் ஃபர்ஸ்ட் நான் போறேன்ற மாதிரி 3ஆம் தேதி என்ட்ரி கொடுக்குறாரு. திரும்ப சுக்கிரன் ஒரு 6ஆம் தேதி என்ட்ரி கொடுக்குறாரு. இந்த நானும் வரேன் அப்படின்ற மாதிரி வேற வழி இல்லாம அப்படியே கொஞ்சம் நகர்ந்து ஐயோ இந்த ராகு பயலோட சேரணுமா அப்படின்ற மாதிரி சூரியனும் போய் 13ஆம் தேதியே இந்த தடவை மாதப்பிறப்பு தொடங்க இருக்கிறது, மாசி மாதம். அதெல்லாம் இல்ல, நான் ஸ்ட்ராங்கா தான் இருப்பேன்ற மாதிரி செவ்வாய் போய் 2ஆம் இடத்துல உட்காந்து 12ஆம் வீட்டு அதிபதி போய் 2ஆம் இடத்துல இருக்கிறது எப்பயுமே ரொம்ப சூப்பர். நான் சொல்லியிருக்கேன்ல, 12ஆம் இடம் 2ஆம் இடம் முழுக்கும் போதுதான் ஸ்டாண்டர்டா நின்று உங்களை இன்வெஸ்ட் பண்ணி நீங்க ஒரு வருமானத்தை உங்க குடும்பத்துக்குள் கொண்டு வந்து தர முடிய சினாரியோ கிரியேட் ஆகும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த தடவை மூல நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. என்னெல்லாம் நடக்கும் இந்த தடவை டக்கு டக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா, இந்த தடவை மூல நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் எடுப்பீர்கள். பிரம்மாண்டமான வெற்றியை நோக்கி ஒரு பயணமாக இருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய பேர் டீச்சிங் ஃபீல்டுக்குள்ள என்ட்ரி ஆவீங்க. டீச்சிங் பண்ணலாம், ஏதாவது ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்கலாம், குருமாரா மாறலாம், குருத்தன்மையோடு ஒரு அமைப்பை எடுத்துக்கொள்ளுதல், இதை மாதிரி. ஏன்னா குரு கொஞ்சம் வக்ர நிவர்த்தி அடையும் போது இன்னும் கொஞ்சம் மன ரீதியாக இருந்த குழப்ப நிலையிலிருந்து வெளியில வந்துருவீங்க. கரெக்ட். நிறைய பேருக்கு ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்தது பாத்தீங்களா, என்ன ஏதாவது ஒரு கேஸ் ஓடிட்டு இருக்கு, ஏதாவது ஒரு விஷயம் ஓட்டுனா அதெல்லாம் டக்கு டக்கு நிவர்த்தி ஆயிடும். எப்பயுமே சொன்ன மாதிரி இந்த சனுராகு காம்பினேஷன் தான் வந்து முடியாத விஷயத்தையும் முடித்து வைக்கக்கூடிய தன்மை. இந்த தடவை 1 2 3 4ன்ற மாதிரி 4 கிரகமும் கோச்சாரத்தினுடைய அடிப்படையில் ராகுவினோட பிடியில இருக்கு. இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நான் திரும்பவும் சொன்ன மாதிரி ராகு is equal to போட்டீங்கன்னா எதனோடையும் அடக்கவே முடியாது, இன்ஃபினிட்டிவ் தான். பிரம்மாண்டமா பேராசையா அப்படின்றத உங்களுடைய சந்திரன் எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்து உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்யப்பட போகுது. இந்த தடவை நான் மட்டும் இல்லை, எந்த அஸ்ட்ராலஜி சொன்னாலும் கோச்சாரம் எல்லாமே வந்து ராகுவின் பிடிக்குள் இருப்பதனால் கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதகம் மட்டும்தான் அந்த வேலை செய்யப்படுது. அதனால நீங்க என்னதான் எனக்கு நான் கழுவி ஊத்தினாலும் எனக்கு பெருசா கவலைப்பட முடியாது. அது ஏன் தப்பு இல்லப்பா, 4 பேரோட தப்பு, அதை தாண்டி 4 பேரை இயக்கக்கூடிய மிஸ்டர் ராகுவோட தப்புன்னு சொல்லிட்டு போயிடலாம் நம்ம. பட் ஸ்டில் ஒரு நாள்ல ஒருத்தனுக்கு லைஃப் மாறிச்சு, ஒரு நாள்ல ஒரு சேஞ்ச் ஆயிடுச்சு, எனக்கு விடியவே முடியாதுன்னு நினைச்ச வாழ்க்கையில ஒரு நாள்ல மாறிச்சுன்னா அங்க is equal to போட்டா ராகு தான் தேவை. அந்த மாதிரி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பயுமே நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இந்த ராகு கேதுக்களுடைய நட்சத்திரங்கள் இயல்பாகவே ஒரு மனிதனுக்கு இருக்கப்பட்டவர்கள். நீங்க ரொம்ப யோசிச்சு பாருங்களேன், is a blessed person.
அதுவும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதனால தான் அது பார்த்தீங்கன்னா மூல திரிகோணங்கள்ல வந்து உட்காந்து திரிகோண வீடே அதுதான். இங்க அஸ்வினியா இருக்கட்டும், இங்க மகமா இருக்கட்டும், இங்க மூலமா இருக்கட்டும், இதுதான் வந்து காலத்தோட திரிகோணம். 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய புண்ணியங்களை இயக்கக்கூடிய ஸ்தானம், கர்மாவை இயக்கக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரம் ராகுவை கண்ட்ரோல் பண்ண ஒரே ஒரு நட்சத்திரம், ஒரே ஒரு விஷயம் என்னன்னா கேதுதான் இல்லையா? நான் சொல்லிட்டே இருக்கேன். அந்த மாதிரி கேதுவின் ஆளுமையை வைத்திருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பயங்கரமான செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தைரியம், தன்னம்பிக்கை வரும். என்னதான் போய் உட்கார்ந்தாலும் 11ஆம் வீட்டு அதிபதியும் போய் ராகுவோடு இருத்தல், 10ஆம் வீட்டு அதிபதியும் போய் ராகுவோட இருத்தல், கிட்டத்தட்ட 9ஆம் வீட்டு அதிபதியும் போய் ராகுவோட சஞ்சாரம் பண்றது அப்படின்றது வா நிஜமாவே ஒரு எக்ஸ்ட்ராடினரி டைம் பீரியட். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன மாதிரியான இம்பாக்ட் இருக்குன்றதை பொறுத்து இந்த பாக்கியங்களை நீங்கள் அள்ளிக்கொள்ள போகிறீர்களா, இல்ல பாக்கியம் இந்த பக்கம் வேலை செய்ய போதான் இருக்கு. 5ஆம் இடம் அப்படின்னாலே பெயர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி இதெல்லாம் 5ஆம் இடம் தான். அதே சமயம் பேராசை, சூதாட்டம், ஒரு மாதிரி ஏமாட்சி, கபட நாடகம் இதெல்லாமும் 5ஆம் இடம் தான். அப்ப இந்த ராகு உங்களை எப்படி இயக்க போறாருன்றத உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு எங்க இருக்காருன்றதை பொறுத்து தான் தீர்மானம் செய்யப்பட போகுது. கிளியர்? இந்த ஒரு கிளாரிட்டி வந்துட்டாலே போதும். எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே இந்த தடவை நல்லா தான் நடக்கும். ஏன்னா என்னதான் பார்த்தாலும் குரு என்ன பண்றாரு, தான் வீட்டை தானே பார்த்துட்டு இருக்காரு. அதுவே ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் தனுசு ராசிக்கு. குரு நின்ற இடம் தான் ஒரு மாதிரியான ஃப்ரீஸ் பண்ணி பால் பண்ணுவாரு. குரு பார்க்குற இடம் பயங்கரமான கோடி புண்ணியம் நம்மளே சொல்லியிருக்கோம். என்னதான் வக்ரமானாலும் பார்வை பலன் என்பது ஒன்று இருக்கத்தான் செய்யும் இல்லையா? வக்ர நிவர்த்தியும் அடைஞ்சிட போறாரு. அப்ப தான் வீட்டை தானே பார்க்க, அதுவும் சமசப்தம பார்வையாக 7ஆம் பார்வையாக பார்க்க, இட்ஸ் ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டைம் பீரியட். எதிர்த்தாப்புல இருக்கவங்களாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறைய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பிள்ளைகள் மூலமாக ஒரு பெருமை, ஒரு பேரு, ஒரு புகழ் இருக்கு. அதே சமயம் பிள்ளைகள் மூலமாக ஒரு செலவும் இருக்கு. புதன் எல்லாம் பிள்ளைகளை இண்டிகேட் பண்ணும், குருவெல்லாம் குழந்தைகளை இண்டிகேட் பண்ணும். யாராவது ஒரு வயதுல இருந்து ஒரு 10 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக பெயர் புகழ் வரும், அவர்கள் மூலமாக சில செலவுகளும் வரும். இது ரெண்டுமே நடக்க போகுது. யாருக்கு? மூல நட்சத்திரக்காரர்கள். குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டு இருந்தீங்களா, இந்த தடவை குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்க போயிருக்கு. சில பேருக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் போனோம் கிடைக்கல, இந்த தடவை ட்ரீட்மெண்ட் மூலமாக சில விஷயங்கள் எல்லாம் கைகூடி வருவதற்கான அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் குவா குவா சத்தம் கேட்கும் போது ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு ஏதோ ஒரு கேஸ், ஏதோ ஒரு கோர்ட் வழக்குல போயிட்டே இருக்கேன், ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன், ரொம்ப எனக்கு வந்து ஒரு மாதிரி ஏமாற்றப்பட்டிருக்கேன்னு யாரெல்லாம் தவிச்சு, ராகுவே ஏமாத்துக்காரங்க தான். அவனோட இத்தனை கிரகம் சேரும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ன்ற மாதிரி யார் உங்களை ஏமாற்றினார்களோ அவர்களே வந்து காலத்தின் படியில் மாட்டிக்கொண்டு உங்களுக்கான ஒரு நீதி ரெண்டுமே, நீதியும் கிடைக்கும் நீதியும் கிடைக்கும். நீதி கிடைக்கிறது கூட பரவாயில்ல, இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நியதிப்படி நீங்க நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி உங்களுக்கான விஷயத்தை வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் சனியோட வேலை. ஸோ 4ஆம் இடத்துல போய் சனி அமர்ந்திருக்கிறார். அது வக்ர நிவர்த்தியான ஒரு சனி. சனியோட வேலைன்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ராகுவை போல் சனி செயல்படுவார், சனியை போல் ராகு செயல்படுவார் இல்லையா? இந்த தடவை சனியை மாதிரி சனியோட வீட்லயே அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவுடைய காம்பினேஷன்.
நிஜமாவே பலன் சொல்றதுக்கு ஒரு பெரிய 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 ஒரு மாதிரி தடுமாற்றம். நான் ஆரம்பத்துல இருந்தே இந்த வீடியோ 27 நட்சத்திரத்துக்கும் நான் ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டேன், இந்த தடவை பலன் சொல்றது என் கையில இல்லை, எது நடக்க போகுதுன்றது உங்களுடைய நீங்க மூச்சு விட்ட நேரத்தோட தன்மையில தான் நடக்க போகுது. எல்லாம் விதி தான், எனக்கா இருந்தாலும் சரி உங்களுக்கா இருந்தாலும் சரி. நீங்க என்ன நிறைய கமெண்ட்ல கழுவி ஊத்தணும் விதி இருந்தாலும் அதான் நடக்க போகுது, இல்ல கொண்டாடணும்னு விதி இருந்தாலும் ராகு தான் பண்ண போறான், எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை இல்லையா? அதே மாதிரிதான் உங்களுக்கும். ஸோ இந்த தடவை மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பாசிட்டிவான சைன் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா குருவோட பார்வை எப்பயுமே ராசிநாதனுடைய பார்வை, நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் ஒரு பரிவர்த்தனையோட இருக்கிறது. நட்சத்திரநாதன் பார்வையில ராசிநாதன், இதெல்லாம் ஒரு பிளஸ் அப்படின்னு நான் சொல்லியிருக்கின்ற அமைப்புல இந்த தடவை அழகா ராசிநாதனுடைய பார்வை மிகச்சரியான யோகத்தை கொடுக்க போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ப்ரைடா இருக்க போறீங்க. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, வாவ், பிரம்மாண்டம். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம், தாய்மாமன் ஸ்தானம். அதை தாண்டியும் கம்யூனிகேஷன், தூது, நீங்க யாருன்னு வெளிப்படுத்த நினைக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அப்ப இந்த மூன்றாம் இடத்துல போய் ராகு உட்கார்ந்து அதோட சேர்ந்து இத்தனை கிரகங்களும் இயங்கும் போது எப்படி இருக்க போகுது? ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரியான உத்வேகம் வரும். நம்மளை மீறி எதுவும் நடக்காது அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட் வரும். யாரெல்லாம் என்ன வேணா நினைச்சுக்கோங்க, யாரெல்லாம் அரியர் வச்சிருக்கீங்களோ, யாரெல்லாம் ஒரு படிப்பை ஆரம்பிச்சு அப்படியே பாதியில வச்சிருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து படிக்க முடியாம கன்டினியூ பண்ணாம இருக்கீங்களோ, இது வரைக்கும் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல போகணும் போகணும்னு நினைச்சு போடாம இருக்கீங்களோ, அவங்களுக்கு எல்லாம் இந்த தடவை டக்கு டக்கு டக்குன்னு உங்களை அறியாம அந்த விஷயங்கள் கிளியர் எப்படிரா அப்படின்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. டக்கு டக்குன்னு இந்த தடவை விஷயம்லாம் முடியும். யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிக்கிறோம், வெற்றி உங்களுக்கு தான். அந்த அளவுக்கான மிகப்பெரிய டைம் பீரியட் அப்படின்றது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இதே உதயமாக காத்திருக்கிறது. ஏன்னா கேதுவினுடைய வலிமை அவ்வளவு அழகா இருக்கு. கேதுவுடைய நட்சத்திர நாதன் நிக்கிற நாதனும் போய் ராகுவோட அமைப்புல இருக்காங்க. அதுவும் டைரக்டா ஏழாம் பார்வை, வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ரொம்ப ரொம்ப இதை வந்து யூனிக்கா எடுக்கணும். நம்ம எப்ப பார்த்தாலும் அது ராகு வந்துட்டு அதாயிடும், அதெல்லாம் ஆகாதுங்க. நம்ம நல்லா இருந்தோம்னா நம்ம சுத்தி இருக்கிறதும் நல்லா தான் இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்கன்னா, நல்ல எண்ணத்தோட இருக்கீங்கன்னா எல்லாமே நல்லா தான் இருக்கும். அப்ப எண்ணம் என்று சொல்லக்கூடிய இடத்தை தீர்மானம் செய்யறதே யாரு? சந்திரனும் இந்த ராகுவும் தான். இது ரெண்டும் தான் காம்பினேஷன். இந்த தடவை இயங்க போகிற தன்மை ஆரம்பிக்கும் போதே தைப்பூசத்தோட ஆரம்பிக்குது. வேற என்ன வேணும்? முருகப்பெருமானுடைய அருளால் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் இந்த தை மாதம், சாரி இந்த பிப்ரவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற குழந்தைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிக்க போறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு படிப்பு. ஏன்னா ராகுவோட சேர்ந்த புதன் இல்லையா, நிறைய படிக்கிறது, நிறைய ஆன்லைன்ல வந்து எக்ஸாம் எழுதுறது, ஆன்லைன்ல டியூஷன் போறது, திடீர்னு ஆன்லைன்ல வந்துட்டு ஒரு விஷயம் கத்துக்கிறது, அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பீட்டை அடுத்தவர் உணரும்படி செய்தல் அப்படின்ற மாதிரி நிறைய பிள்ளைங்க இந்த தடவை ஸ்டாண்டர்டோட நின்று படிப்புல ஜெயிக்க போறீங்க. 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பல பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்க போகுது. இதெல்லாம் கிடைக்காதான் தவிச்சவங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்க போகுது. ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்ததெல்லாம் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு வருவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்கு. ஏன்னா 10ஆம் இடத்து அதிபதியும் போய் சேர்ந்திருக்காரு, ரொம்ப இம்பார்ட்டன்ட். 10, 11, 12ஆம் இடங்கள் எல்லாம் இயங்க போகுது. 9ஆம் இடத்துல இருந்து அப்படியே ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட 9, 10, 11, 12, 7, 5, 6 எல்லாம் இருந்தா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி இயங்க போகுது இந்த தடவை. வேற என்ன வேணும் சாமி? சூப்பரா இருப்பீங்க. நிறைய பேருக்கு திடீர்னு ஃபாரினுக்கு வேலைக்கு போறது, இல்ல ஃபாரின் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறது, எஸ்பெஷலி வளைகுடா நாட்டுகளுடைய ப்ராஜெக்ட் இருக்கிறதுல அந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அப்ரசல் கிடைக்கிறது, இது வரைக்கும் இல்லாம டீம் ஹெட் ஆறுது அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், ஏதோ ஒரு அங்கீகாரம். இது வரைக்கும் குழந்தை இல்லையா, குழந்தைக்கான ஒரு அப்பாவா நீங்க மாறுவீங்க, ஒரு அம்மாவா நீங்க மாறுவீங்க, ஒரு தாத்தாவா ஒரு பாட்டியா உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இல்ல பிள்ளைய வச்சிருக்கீங்களா, பிள்ளைங்களுக்கு காது குத்து எடுக்கிறது, மொட்டை எடுக்கிறது, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், பிள்ளைகள் மூலம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது, ஏதோ ஒரு பிள்ளைகள் மூலமாக ஒரு அங்கீகாரம், உங்களுடைய திறமைகள் மூலமாக ஒரு அங்கீகாரம், உங்களை பத்தி 4 பேர் பேசி பரவாயில்ல நீ ஜெயிச்சிட்ட மரா அப்படின்னு சொல்லக்கூடிய தருணமா இருக்கும். இதுதானே ஆசைப்பட்டீங்க, இதெல்லாம் நடக்கும் இந்த தடவை. 40 வயதுல இருந்து 60 இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பயங்கரமான ஞானம் அதிகரிக்கும். டீப் அனலைஸ் பண்ணிட்டுக்குள்ள போவீங்க. எதை பண்ணா என் வாழ்க்கை தெளிவாகுன்ற கிளாரிட்டிக்குள்ள போவீங்க. ஏன்னா 10ஆம் இடத்த அதிபதி ராகுவோட சேர்ந்திருக்கும் போது இந்த வயது ஒருத்தவருக்கு அந்த தசாபுத்தியோட அமைப்பெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வருவதற்கு என்ன பண்ணலாம் என்ற முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். ஊர்லயே உட்காந்துக்கலாமா, இல்லை ஊரை விட்டு வெளில நிறைய டிராவல் பண்ணுவீங்க. இங்க இருந்து பக்கத்து பக்கத்து ஊர்ல போயிட்டு சில விஷயங்கள் நிறைய பேர் டியூஷன் சென்டர் ஆரம்பிப்பீங்க. இந்த தடவை இதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. யோசிச்சிட்டே இருப்பீங்க, இந்த தடவை அதை பண்ணிடுவீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. 60 வயது தாண்டிய மூல நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் சுகர்ல கவனமா இருக்கணும். சுகர் பிபி என்று சொல்லக்கூடிய பரம்பரை நோய்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அதை இண்டிகேட் பண்ணக்கூடிய அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு. கொஞ்சம் சுகஸ்தானத்தை அப்படியே கொஞ்சம் சனி ஷேக் பண்ணுவார். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்தா போதும். தாயினோட உடல்நிலை பார்க்கணும். வீடு, மனை, வண்டி, வாகனம் கட்டாம இருக்கிறவங்களுக்கு அப்படியே பேஸ் போட்டு நிற்கிறவங்களுக்கு இந்த தடவை கட்டுறதுக்கான பண வசதி வரும். நீங்க கட்டி முடிப்பீங்க. சூப்பரா இருக்க போகுது. பெருசாலாம் ஒரி பண்ண வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்துல மூல நட்சத்திரக்காரங்கள் கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உடல் ஆரோக்கியத்திலும் மற்றவரிடம் நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குகளையும் கவனமா இருக்கணும். சீட் பண்றதுக்கு ஆட்கள் வருவாங்க. ஏன்னா ராகுவோட சேரக்கூடிய இத்தனை பிரகங்களும் அது 10ஆம் இடத்தோட சேரும்போது கொஞ்சம் 10ஆம் இடத்து அதிபதியும் இருக்கும்போது கொஞ்சம் வேலைக்காக டூயலா இல்ல நீங்க போய் இன்கம் கேட்கறீங்கன்னா 2 தடவை வர்றதுக்கான வாய்ப்பு. அதனால கொஞ்சம் யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வாயில பிழைக்கக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து எஜுகேஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமா இருக்கு இந்த 2026 வருட பிப்ரவரி மாதம். மற்றபடி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சரியான யோகம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். முடிஞ்சா வியாழக்கிழமை வியாழக்கிழமை அனுமன் கோயிலுக்கு போய் வெற்றிலை மாலை சாட்சி, அது பேரே வெற்றிலை தான். எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துரும். வெற்றிலை மாலை சாற்றி எழுதிடுவாங்க. முடிஞ்சா அந்த வெற்றிலையில ராமராமோ இல்லை உங்களுக்கான விஷயத்தையோ எழுதி ஒரு ரோல் பண்ணி உங்க கையால மாலை கோர்த்து போட்டுவாங்க. எண்ணி 11 நாளுக்குள்ள அந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக ராகுவால் நடக்கும். இதெல்லாம் ராகுவுடைய காம்பினேஷன். இந்த நூலெல்லாம் கேது, இந்த வெற்றிலையை இதெல்லாம் சேர்த்து நீங்க போடக்கூடிய அமைப்பெல்லாம் சூப்பரா உங்களுக்கு வேற லெவல்ல பிரம்மாண்டமான ஒரு தன்மையை கொண்டு தரும். எந்த கோயிலா இருந்தாலும் சரி, உங்க வீட்டு பக்கத்துல இருக்க கோயில் போயிட்டு பண்ணுங்க. இதுக்காண்டி இங்க இருந்து சுசீந்திரம் அங்கெல்லாம் போக வேண்டாம். மனசுல நினைச்சாலே அனுமன் வந்து உட்காந்துருவார். ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை எனக்கு தெரிந்து ஆடு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய ஆடு பார்ப்பீங்க. இன்னும் ரொம்ப அதிகமான பேருக்கு இந்த தடவை நிறைய ஏரோப்ளேன் பார்ப்பறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மூன்றாம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. ஸோ நிறைய பேர் ஃப்ளைட் பார்ப்பீங்க, ஏரோப்ளேன் பார்ப்பீங்க, ஏரோப்ளேனோட உதிரி பாகங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரியான சில சினாரியோ உங்க கண்ணில் போடும். எங்கேயாவது போகும்போது அந்த மாதிரி இமேஜ் தெரியும். இன்னும் சில பேருக்கு நான் சொன்ன மாதிரி ஆடு பார்ப்பீங்க. நீங்க ஆடு பார்க்கக்கூடிய ஆட்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்க போற இடத்துல எங்கேயாவது போயிட்டு அவசரப்பட்டு போயிட்டு திரும்ப மாட்டிக்காதீங்கன்னு சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கும். நீங்க ஆடு பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனம். நான் சொன்ன மாதிரி இந்த இதை வேலை செய்யறவங்க கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் நீங்க ஆடு பார்க்கக்கூடிய சினாரியோ உங்க கண்ணில் படும். அப்படி இருந்தா தான் படும். யாரெல்லாம் வந்து ஃப்ளைட் பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் வந்து ஏரோப்ளேன் பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் வந்து வான ஊர்திகள் ஏதோ ஒரு ஊர்தி பார்க்குறீங்க அப்படின்னா கவலையே பட வேணாம், உயர பறக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து விட்டது, நீ கவலைப்படாம பறன்னு சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் இந்த அமைப்பு என்பது உங்க கண்ணில் படும். ஸோ மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முன்னுக்கு வரக்கூடிய மாதமாக இனிதே மலர காத்திருக்கிறது.